எல்லாம் அவன் செயல் திரைப்படத்தில் வண்டமுருகன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்த வடிவேலு நிஜத்தில் நடக்கும் பல உண்மைகளை நகைச்சுவையாக வெளிப்படுத்தியிருப்பார். இந்த நகைச்சுவை காட்சியின் பாணியில் குளித்தலையில் வழக்கு தொடர்ந்தவரே குற்றவாளியாகியிருந்த சம்பவம் நடந்துள்ளது. குளித்தலை அருகே ஒத்தப்பட்டியை சேர்ந்த சண்முகவள்ளி என்பவர் தனக்கு சொந்தமான பட்டா நிலத்தில் மாடி வீடு கட்டியுள்ளார். சண்முகவள்ளி வீட்டுக்கு முன்பு அவரது எதிர்ப்பையும் மீறி கிராம மக்கள் சேர்ந்து கோயில் கட்டினர். இதை எதிர்த்து சண்முகவள்ளி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடர்ந்த வழக்கில் அரசு புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்ட கோயிலை இடித்து அகற்ற உத்தரவிடப்பட்டது. விரிவான விசாரணையில் வழக்கு தொடர்ந்த சண்முகவள்ளியின் வீட்டின் ஒரு பகுதியும் புறம்போக்கு நிலத்தில் இருந்தது தெரிய வந்ததால் அதையும் இடிக்க நீதிபதி உத்தரவிட்டார். அது மட்டுமின்றி தர்மர், ரமேஷ்குமார், ரங்கசாமி, பெரியசாமி என அருகில் இருப்போரும் அரசு நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதாக லிஸ்ட் பெரியதானது. புறம்போக்கு நிலத்தில் அவர்கள் கட்டியிருந்த கழிப்பிடம், தண்ணீர் தொட்டி, வீட்டின் ஒரு பகுதி உள்ளிட்டவற்றையும் அரசு அதிகாரிகள் இடித்தனர். அசம்பாவித சம்பவங்களை தவிர்க்க போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர். கிணறு வெட்டச் சென்று பூதம் கிளம்பிய கதையாக ஒரே வழக்கில் அதில் சம்பந்தப்படாத ஆக்கிரமிப்புகளையும் கண்டறிந்து அதிகாரிகள் அகற்றியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.